இந்த தேதி போட்டிருக்கு, நீங்க பாத்துக்கலாம். இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி உத்தரட்டாதி நட்சத்திரத்துல உங்களுடைய நட்சத்திரத்திலேயே, அதாவது சனி தன்னுடைய நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். அப்ப உங்களுடைய ராசிக்கு 9, 10ஆம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். இது வந்து பொன்னான நேரம். இந்த வாய்ப்பை சொன்னாங்கல்ல, போனாலும் கிடைக்காது வந்தாலும் கிடைக்காது, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வாய்ப்பை நம்ம தவறவே விடக்கூடாது. யார் யார் தவற விடக்கூடாது? குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். கல்விக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி அமைப்பு கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஒரு தொழில் ரீதியான வெற்றியை கொடுக்கும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு விவசாயம் நல்லா இருக்கும், வெள்ளாமை நல்லா வரும். அதே மாதிரி அரசு துறை சார்ந்த விஷயங்களுக்கு, அதாவது வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்கு, ஏதாச்சும் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க ஒரு அடுத்தது பிரசிடண்ட் எலெக்ஷன், ஒரு மெம்பர் எலெக்ஷன், ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், இந்த மாதிரி அதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இவங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை. இந்த நேரத்துல ஒரு பட்டம், பதவி, பேரு, புகழ், உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், ஒரு தனித்தன்மையா விளங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம்னா இந்த காலகட்டங்களை நீங்க எழுதி வச்சுக்கலாம். எந்த மாற்றமும் இல்லை. அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 17/5/2026 இருந்து 2/6/2027 வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அப்போ உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்திலையும் 5ஆம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்துல பயணிக்கிறார். நான் சொல்லக்கூடிய இந்த 28/4/2025 இருந்து 17/5/2026 வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல சனியோட நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் நீண்ட காலமாக ரிஷப ராசி ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை காலதாமதமாகுது, இல்லை குழந்தையுடைய கரு உற்பத்தியாகி உற்பத்தியாகி களைஞ்சு போகுது, கவலையே வேண்டாம், விட்டுருங்க. கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் நிச்சயமா உண்டு. ஒரு நீதிமான் உங்க வயிற்றுல பிறந்தே தீர்வார். ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு குழந்தை உங்க வயிற்றுல ஜீவனமாக பிறக்க போகுது. உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் அற்புதமா இருக்கும், மாற்றமே இல்லை. கர்மகாரகன் கொடுத்தே தீர்வார். கர்மகாரகன் புத்திரஸ்தானத்தை பார்த்தால் கண்டிப்பா புத்திரத்தை கொடுத்தே தீர்வான். இது இறைவன் இட்ட கட்டளை, அதுல மாற்றமே இல்லை. குழந்தைக்கு ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேர் காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் என்னடா நாங்க எல்லாமே எங்க குடும்பத்துல எல்லாமே சம்மதிக்கிற மாதிரி இருக்குது, ஆனா இன்னும் மேரேஜ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்களே அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நான் சொல்லக்கூடிய சனியோட நட்சத்திரத்துல போகக்கூடிய காலகட்டத்துல காதல் திருமணங்கள் நிறைய கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.